ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? அப்பா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நம்ம விஜய் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் செய்வார், அதுவும் காவேரிக்கு இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸை கொடுப்பாருன்னு நினச்சி கூட பார்க்கலங்க. அந்த இடத்துல நம்ம நிவின் வந்து அப்படியே நிவினுக்கு மாப்பிள்ளை தோற்றத்தை இட்டுன்னு வந்து அந்த இடத்துல அப்பா ரெண்டு பேரையும் யமுனாவையும் நிவினையும் நிற்க வைக்கும் போது அந்த இடத்துல நம்ம காவேரியால் அப்படியே கையை வந்து கிள்ளி பார்க்குதுங்க, இது உண்மையாக கனவான்ட்டு. வாங்க மாப்பிள்ளை வாங்க, உட்காருங்க உக்காருங்கன்னும் போது அந்த இடத்துல நம்ம யமுனா வந்து அப்படியே ஆனந்த கண்ணீர் விடுறதும், நம்ம நிவின் வந்து அப்படியே யமுனா கழுத்தில் தாலி கட்டுறதும் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஐயோ விஜய் இப்படி பண்ணிட்டாரேன்ட்டு ஒரு இடத்துல வந்து அப்படியே சந்தோஷமாக ஆயிடுச்சுங்க. நம்ம யமுனாக்கும் நிவினுக்கும் வந்து டும் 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 டும்னு கட்டி மேலே முடிஞ்சிட்டாங்க ஒரு ஒரு வேலையை. அப்பா இந்த வாரம் ஃபுல்லாகவே நிவினும் யமுனாவோட கெமிஸ்ட்ரியை காமிச்சே எப்படி போதம்பான்னு சொல்லும் போல் இருந்துச்சுங்க. சூப்பராக கல்யாணம் நடந்துச்சுங்க. நம்ம எல்லாம் அர்ச்சனை போட்டால்.